வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிந்தோர்க்கு மேவ வராதே வினை. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே இன்னும் கொஞ்சம் கூடுதல் விசேஷமாக இருக்க போது முருகனுடைய அற்புதங்கள் நம்ம வந்து கேட்க போகிறோம் இல்லையா? உண்மையிலே மெய்சிலிர்க்கும் ஒரு பதிவாகவும் வியக்க வைக்கும் ஒரு பதிவாகவுமே வந்து இந்த பதிவு இருக்க போது முருகன் மீது நம்ம வைத்திருக்கக்கூடிய பற்றும் அன்பும் பக்தியுமானது இன்னும் ஒரு படி வந்து மேலே செல்ல இந்த பதிவானது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்க போது. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவல்களும் இந்த பதிவில் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சரண்யான்ற சகோதரி வந்து எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. முன்னாள் இரவு அடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அடிச்சிருக்கிறாங்க. என்னால் வந்து எடுக்க முடியல. முன்னாள் இரவு வந்து ரொம்ப லேட்டாக அடிச்சிருக்காங்க, 10 மணிக்கு மேலே அடிச்சிருக்காங்க, எடுக்க முடியல. காலையிலே வந்து அடிச்சிருக்காங்க, அன்றைக்கி ஃபோன் அடிச்சிருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது. என்னென்னா நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் கும்பாபிஷேகம் இல்லையா, காலையில் பூஜை முடிக்கிறது, அதுக்கப்புறமா கொஞ்சம் வெளியே ஃபங்க்ஷன் போக வேண்டியது இருந்ததுன்னு ரொம்ப அறிகுறியாக எனக்கு போயிட்டு இருந்ததுனால அவங்க ஃபோனை என்னால் எடுக்கவே முடியல. இரவு கரெக்டாக ஒரு 8 மணி இருக்கும் அப்போ எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ஃபோன் பண்ணி அந்த தகவலை உடனே உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன். தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னாங்க. பரவாயில்லம்மா, என்ன விஷயமா சொல்லுங்கள் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது அவங்க ஏன் இவ்வளோ பதட்டமாக உடனே என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு வந்து இவ்வளோ முயற்சி எடுத்தாங்க. அவங்க இந்த அளவுக்கு முயற்சி எடுத்ததுக்கு காரணம் என்னன்றது அதுக்கப்புறம் தான் என்னால் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது. சரண்யா சகோதரி ஒரு சங்கல்பம் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 108 முறை ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதணும் அப்படின்னு ஒரு 48 நாட்கள் இவங்க சங்கல்பம் எடுக்கிறாங்க. அதாவது இவங்க அசைவம் சாப்பிடாம இருந்து இப்போ எப்படி நம்ம வேல்மாறல் படிப்போமோ அந்த மாதிரி ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து தினமும் 108 முறை ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதணும் அப்படின்னு வந்து இவங்க சங்கல்பம் எடுக்கிறாங்க. அதே சமயம் வந்து இவங்க வேல்மாறலும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேல்மாறல் இவங்க எப்படி படிக்கிறாங்கன்னா, இப்போ வந்து நேரம் இருக்கிற அன்னைக்கு, ஏன்னா இப்போ நம்ம 108 முறை ஓம் சரவண பவ எழுதுறோம்னா குறைஞ்சி ஒரு அரை மணி நேரம் கிட்ட வந்துடும். எழுதுறவங்களுடைய நேரத்தை பொறுத்து அப்படின்னு கூட சொல்லலாம். எதுலையும் குட்டி பாப்பா இருக்குன்றதுனால எப்படி நேரம் இருக்கோ, முடிஞ்சால் காலையில எழுதுவாங்க, இல்லைன்னா மாலை நேரத்தில் எழுதுவாங்க. ஒரு 108 முறை வந்து ஓம் சரவண பவ எழுதிட்டு நேரம் இருக்கிறத பொறுத்து கட்டாயமாக வந்து வேல்மாறல் படிப்பாங்க. வேல்மாறல் இவங்க எப்படி படிக்கிறாங்கன்னா வேல் வகுப்பாக படிக்கிறாங்க. அதாவது இந்த 16 பாடல்கள் முன்பு வரக்கூடிய அந்த 16 பாடல்களை மட்டுமே படித்து கூட அன்றைய பூஜை முறையை அவங்க நல்லபடியாக நிறைவு பண்ணிடுவாங்க. இந்த சங்கல்பம் எடுக்க என்ன காரணம் தெரியுமா? அவங்களுக்கு ரொம்ப தீராத ஒரு கடன் பிரச்சனை, வீட்டை சுற்றி கடன் வாங்கல, அந்த மாதிரி ஒரு கடன் பிரச்சனையில் அவங்க குடும்பம் வந்து மாட்டியிருக்கு. எப்படியாவது இதுலேருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்றதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு இடம் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த இடம் வந்து விற்று பணம் வந்ததுன்னா அந்த கடனை வரைக்குமாவது கொடுத்துடணும். இடம் விற்காமலே இவங்க ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. சரி, நம்ம இப்படி ஒரு சங்கல்பம் வைக்கணும், 108 முறை ஓம் சரவண பவன் எழுதணும், ஒரு 48 நாட்கள் செய்வோம், ஏதாவது ஒரு வழியை முருகப்பெருமான் காமிப்பாருன்ற நம்பிக்கை இவங்களுக்கு இருக்குது. அதன் மூலயமா இவங்க அந்த சங்கல்பம் எடுத்தாச்சு. இன்னும் குடும்பத்தில் வந்து அதிகப்படியான பிரச்சனைகள் இவங்களுக்கு வர வர ரொம்பவே இவங்க கஷ்டப்படுறாங்க. என்ன முருகா இது, ஏதாவது ஒரு வழியை எனக்கு காமிப்ப, அந்த இடத்த வந்து நாங்கள் வித்துடணும்னு நினைக்கிறோமே, அதுக்கு ஏதாவது ஒரு வழியை காமி முருகா அப்படின்னு சொல்லி இவங்க முருகன் மனசார நினைச்சு இவங்க ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டே வராங்க. அப்போ வந்து என்னன்னா அதிகப்படியான பிரச்சனையில இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து என்னன்னா, நம்மளுடைய பதிவுகள் இவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வராங்க. அதில் முக்கியமாக எல்லாரும் பார்க்கறது என்ன அப்படின்னா, நிறைய அற்புதங்கள் வந்து சொல்கிறேன்ல, இவங்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடந்தது, முருகன் இப்படி பண்ணாரு, அவங்க வீட்டில் தீபத்தில் வந்து முருகப்பெருமான் எவ்வளோ அதிசயம் நடத்தியிருக்காரு பாரு அப்படின்னு நான் வந்து இந்த மாதிரி பதிவுகள் கொடுக்கறத எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து இவங்களுக்கு நடந்திருக்கே நமக்கும் நடக்குன்ற ஒரு நம்பிக்கையிலும் ஒரு சந்தோஷத்துலேயே தான் வந்து நீங்கள் எல்லாரும் பதிவு பார்க்குறீங்க. ஒரு தன்னம்பிக்கை வந்து உங்களுக்குள்ளே பிறக்கிறது இல்லையா? அதே போல தான் சகோதரியும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு விரக்தி வந்துருச்சு. நாமும் தான் பூஜை செய்கிறோம், நாமும் தான் வந்து இந்த மாதிரி 108 முறை ஓம் சரவண பவ இதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கோம், நமக்கு மட்டும் நடக்கலையே, இவங்களுக்கு நடக்குது அவங்களுக்கு நடக்குதுன்னு சகோதரி வீடியோ பதிவு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது வந்து எல்லாரும் மனசில் இயல்பாக வர ஒரு விஷயந்தான். நமக்கு நாமும் தான் அதே விரதத்தை இருக்கிறோம், ஆனால் நமக்கு நடக்கல மற்றவங்களுக்குலாம் நடக்குதுன்னும் போது பொறாமை கிடையாது, ஒரு விரக்தி வரும். அது எதுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு அதை பார்க்க பார்க்க மனசுக்கு இன்னும் ஏக்கமாகவும் கஷ்டமாகவும் வருதுன்னு பதிவை இவங்க ஒரு வாரமாக பார்க்கல. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க? அதனால வியூஸ் வந்து கம்மியாக போகுதுன்னு நினைக்கிறேன். அதாவது நல்லா பார்த்துக்கிட்டே வரீங்க, முருகனோட அற்புதங்கள் பார்த்துக்கிட்டே வரீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலை, மற்றவங்களுக்கு நடக்குது, அதை பார்க்க முடியல. என்னடா இது பார்க்க பார்க்க வந்து ஒரு ஆசை தான் வருது, நமக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது, அந்த மன வருத்தமும் கஷ்டமும் தான் வந்து அதிகமாக கூடுற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் வீடியோவே ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்க மாட்டேன்றீங்க. கரெக்டாக? அதே தான் அந்த சகோதரியும் சொல்கிறாங்க, சிஸ்டர் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் ஒரு வாரமாக உங்கள் பதிவையே பார்க்கல, எனக்கு ஏதோ தெரியல, மனசுக்கு வருத்தமாக இருந்தது, என்ன முருகா அங்கெல்லாம் நடக்குது, எனக்கு மட்டும் எதுவுமே நடக்கலையே அப்படின்ற ஒரு வருத்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் திடீர்னு ஒரு பதிவு ஒன்று பார்க்குறாங்க, அவங்க கண்ணில் வந்து முருகர் காமிச்சு விட்டுட்டாரு. அந்த பதிவு பார்த்ததும் திரும்பவும் மனசுக்குள்ளே வந்து, முருகா எனக்கும் இந்த மாதிரி ஒரு அற்புதம் நடக்கட்டும், நான் அதை மாரிமா சகோதரிகிட்ட சொல்லி இந்த பதிவில் கண்டிப்பாக நான் சொல்ல சொல்கிறேன் அப்படின்ற ஒரு வேண்டுதலை முருகனிடம் வச்சுருக்காங்க. அதாவது நானும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த ஒரு வேண்டுதல் நிறைவேற்றி கொடு முருகா அப்படின்னு நான் கேட்குறேன்ல, இந்த வேண்டுதல் நிறைவேறட்டும், இந்த விஷயத்த நான் மாரிமா சகோதரிகிட்ட சொல்லி சொல்லி கட்டாயமாக வீடியோ பதிவில் வந்து கொடுங்க சகோதரி, நான் சொல்வேன், இந்த அற்புதம் வந்து இப்போ நான் பகிர்ந்துப்பேன் அப்படின்னா எனக்கு இந்த வேண்டுதலை எனக்கு நிறைவேற்றி கொடு முருகா அப்படின்னு இப்படியும் அவங்க சொல்லியிருக்காங்க.
எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. பரவாயில்ல, இதுவுமே கூட ஒரு வகையில வந்து நீங்க முருகனிடம் வைக்கலாம்னு நினைக்கிறேன். அது நிறைவேறினதும் கட்டாயமா இது எல்லாருக்கும் சொல்றேன், மாரியம்மா சகோதரிகிட்ட சொல்லி அந்த ஒரு பதிவாகவே கொடுக்குறேன் அப்படின்னு வேணா வேண்டி பாருங்க, நிச்சயமா நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா முருகன் எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில வந்து உங்களுக்கு அற்புதம் நிகழ்த்திட்டு தான் இருக்காரு, நிகழ்த்துவாருன்ற நம்பிக்கையோட நீங்க வந்து அந்த வேண்டுதலை வைக்கலாம். அப்படி இவங்க வந்து முருகனிடம் சொன்னதுக்கு அப்புறம் இவங்க விடலை. எது எப்படி இருந்தாலும் கஷ்டங்கள் ஒரு பக்கம் வந்து வந்துகிட்டே இருந்தாலும் வந்து இவங்க பூஜை முறையை வந்து இவங்க விடவே இல்லை. இவங்க தொடர்ந்து எழுதிக்கிட்டு தான் வராங்க. அப்படி திடீர்னு ஒரு 20-22 நாட்கள் வந்ததும் அந்த இடம் பார்க்கறதுக்கு ஒருத்தவங்க வராங்க. அதாவது இவங்க ஒரு இடம் விற்கணும்னு சொன்னாங்களே, அந்த இடம் பார்க்கறதுக்கு வராங்க. வந்தவங்க எல்லாருக்கும் இடம் வந்து பிடிச்சி போது இடம் வந்து வித்துருச்சு. இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல தொகைக்கு அந்த இடம் வித்ததுமே முதல்ல இவங்களுக்கு கடனை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து எது ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த கடனோ அந்த கடன் எல்லாத்தையும் இவங்க முதல்ல கொடுத்துட்றாங்க. கொடுத்து முடிச்சுட்டு இன்னும் ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கொடுக்கணுன்றதுனால கரெக்டாக ஒரு 1.5 லட்சம் வந்து மீறுது. அந்த 1.5 லட்சத்தை இவங்க என்ன பண்ணுறாங்க, பீரோவில் கொண்டு வந்து வச்சாச்சு. இது வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் ஆயிடுச்சுங்க. இவங்க பாட்டுக்கு இவங்க பூஜை முறைகள் இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. திடீர்னு வந்து அந்த பணம் வந்து எடுத்து அந்த கடன் கொடுக்கணும்னு சொன்னாலே அவங்க கொடுக்கணுன்றதுனால வேண்டி ரெண்டு பேரும் காலையில் வந்து பீரோவை திறந்து பணம் எடுக்கலான்னு போய் பார்க்குறாங்க. அங்கே 3 கட்டாக வச்சுருக்காங்க. 50,000 50,000 3 கட்டு வச்சுருக்காங்க. 2 கட்டு தான் இருக்குது, ஒரு கட்டை காணோம். அதாவது 1.5 லட்சத்தில் 1 லட்சம் தான் இருக்குது, 50,000 காணோம். இவங்க ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஒன்றுமே புரியல. நாம் இங்கே தானே வச்சோம், இந்த பீரோக்குள்ளே உள்ள அந்த லாக்கருக்குள்ளே அங்கே தான் இவங்க வச்சுருக்காங்க. ஆனால் வச்ச பணத்தை காணுமே, யாரும் நம்ம வீட்டுக்கும் வரல, என்ன நடந்தது ஏதுன்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இது வந்து என்ன ஆச்சுன்னா கணவன் மனைவி பிரச்சனை சண்டையாக உருவாயிருச்சு. நீ வந்து பொறுப்பு இல்லாமல் எங்கேயும் கவனக்குறைவாக வச்சிட்டு இருக்க அப்படின்னு கணவன் வந்து மனைவி திட்டுறாங்க. மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பணம் கொண்டு போனீங்களே, ஏற்கனவே ஒருத்தன் கடன் கொடுக்க போனாங்களே, அங்கே கொண்டு போகும்போது வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துட்டீங்களா, இல்லை போகிற வழியில் ஏதாவது தவறிடுச்சா அப்படின்னு இவங்க அவங்கள திட்டுறதும் இப்படின்னு மாறி மாறி ரெண்டு பேரும் காலையிலேருந்து ஒரே சண்டை. எங்கே போச்சுனே தெரியல. எங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்த விற்று கடனை கொடுக்கணும்னு கொண்டு வந்து வச்ச பணம் 50,000 காணோம் அப்படின்னா யாருக்கு தான் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேருமே நீ நானும் ஒரே சண்டை மயமாகவே இருக்குது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். இவங்களுக்கு பூஜை செய்கிற மனசே வரல, இருந்து அழுக, ஏன் முருகா இப்படி எங்களை சோதிக்கிற, எங்களை ஏன் இன்னும் கஷ்டப்படுத்தி பார்க்குறேனே எனக்கு தெரியலையே முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓம் சரவணபவ அப்படின்னு மட்டும் 108 முறை எழுதியிருக்காங்க. வேல்மாறல் கூட அவங்க படிக்கல, ஏன்னா மனசு வரல, நமக்கு மந்திரங்கள் படிக்கணுன்ற எண்ணம் வராதுல்ல, அதனால வந்து வேல்மாறல்லாம் எதுவும் படிக்கல. இவங்க வந்து முருகன்கிட்ட புலம்பிட்டு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துறேன்னு தெரியலையேன்னு சொல்லி புலம்பிட்டு இவங்க 108 முறை எழுதிட்டு வெளியே வந்துட்டாங்க. அதாவது இது நடக்கிறது 7-8 ஆயிருச்சு சரிங்களா. ஏன்னா ரொம்ப லேட்டாக தான் பூஜையை முடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்போ ரெண்டு பேருக்கும் திரும்பவும் சண்டை ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அப்போதான் அவங்க வீட்டு குட்டி பையன், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாய் பிரணவ், 8 வருஷம் தவத்துக்கு பிறகு பாபாவும் முருகரும் கொடுத்த ஒரு குழந்தை, 4 வயசு குழந்தை. அந்த குழந்தை வந்து நின்று அவங்க அப்பா கிட்ட சொல்லுது, அப்பா ஏன் சண்டை போடுற, எதுக்கு சண்டை போடுற, நீ போ, நீ போய் பீரோவை தர, பணம் கொண்டு வா, பணம் கொண்டு வா, நான் பார்க்கணும், நான் பார்க்கணும்னு அந்த குழந்தை சொல்லுது. இவங்க சண்டை போடுற ஆர்வத்தில் பாப்பாவை என்ன சொல்றதுன்னு இவங்க கவனிக்கவே இல்லை. ஆனால் அந்த பாப்பா வந்து விடவே இல்லை. நீ போ பீரோவை தர, பணம் இருக்கு எடுத்துட்டு வா, நீ போ பீரோவை தர, பணம் இருக்கு நான் பார்க்கணும், நீ கொண்டு வா. இது ஏன் இந்த குழந்தை சொல்லுது? இவங்களுக்கு வந்து எங்க 4 வயசு குழந்தை, இவங்க கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அது சொல்றது ஏதாவது கேட்பாங்களா? என்னடா இது இவன் சொல்லிக்கிட்டே இருக்கானே என்னன்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் பீரோவை திறந்து அந்த உள்ள இருக்க லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா 3 கட்டு இருக்குங்க. காணாமல் போனால் அந்த ஒரு கட்டு பணம் எப்படி வந்திருக்கும்? இவங்க 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அப்படியே முழிச்சுக்கிறாங்க. காலையிலேருந்து பீரோவையே மொத்தத்தையும் எடுத்து போட்டு நம்ம தேடி பார்த்துட்டுமே எதுலையுமே இல்லையே, 2 கட்டு பணம் தானே இருந்துச்சு, இப்போ எப்படி 3 கட்டு பணமாக வரும், என்ன நடந்தது எதுன்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இவங்க 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முழிச்சுக்கிறாங்க. அப்போ வந்து அந்த குட்டி பையன் சொல்கிறான், என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், நான் தான் எடுத்து வச்சேன், முருகன் தான் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சிருக்கான் பாருங்க. அப்படி ஒரு சிரிப்பு. இவங்க 2 பேரும் இது நம்ம குழந்தையா இது அப்படின்ற மாதிரி அந்த முகம் அந்த நேரத்தில் என்ன உடம்புலாம் சிலிர்க்குது. அவங்க சொல்லும் போதும் அப்படிதான் இருந்தது. அப்படியே சாட்சாத் முருகனே வந்து நின்று அப்படி அவ்வளோ அழகாக சிரிச்சா எப்படி இருந்திருக்கும், அப்படி ஒரு சிரிப்பு. நான் தான் எடுத்து வச்சேன், நான் தான் பூஜை அறையில் எடுத்து வச்சேன், முருகன் தான் எடுத்து வச்சேன், சண்டை போடுறத முதல்ல நிறுத்துங்க, எதுக்கு சும்மா சண்டை போடுறீங்க அப்படின்னு அந்த குழந்தை வந்து சொல்லுதான். இவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல. ஆனால் இவங்க 2 பேருமே கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சுதாரிச்சிருக்காங்க, இது நம்ம பையன் மாதிரி இல்லை, குழந்தையோட முகம் கலை அந்த சிரிப்பு இதெல்லாம் வந்து 2 பேருமே யோசிச்சு பார்க்குறோம், என்ன நடக்குது இங்கன்னு ஒன்றுமே நமக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் சகோதரிகிட்ட கேட்டேன், சிஸ்டர்கிட்ட கேட்டேன், உங்கள் பையனோட முகத்தை பார்க்க முடியுமா, ரொம்ப ஆசையாக இருக்குது, 4 வயசு பையன்றீங்க, எப்படிங்க அப்படியே அந்த குழந்தை எடுத்தது, பீரோக்குள்ளேருந்து எடுத்தது, பூஜை அறையில் நான் வச்சேன் அப்படின்லாம் சொல்லுது அந்த பாப்பா, எப்படி வச்சிருக்க முடியும், என்ன நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னா, பீரோவே நமக்கு இவ்வளோ ஹைட்டுக்கு வந்துடும், உள்ள லாக்கர் நமக்கு எடுக்கணும் அப்படின்னா அந்த சின்ன புள்ள எப்படி பீரோ திறந்துருக்கும்? ஆனால் சொல்லியிருக்கான் என்னென்னா, நான் தான் முருகன் தான் எடுத்து வச்சேன், பூஜை அறையில் எடுத்து வச்சேன் அப்படின்னு அந்த பாப்பா வந்து சொல்லியிருக்கு. இது எப்படி நடந்திருக்கும், இது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமாச்சே அப்படின்னாலும் ஒரு சின்னதாக ஒரு திருவிளையாடலை முருகப்பெருமான் அங்கே விளையாடியிருக்கார். என்னன்னா, எவ்வளோ ஒரு பிரச்சனையானாலும் சரி, ஏதோ ஒரு வழியாக நீ புலம்பிட்டே இருக்கேன்னு இடம் வித்தாச்சு, இடம் விற்று கடனை கொடுத்தாச்சு, அதோடு முடிஞ்சிடா எப்படி, இதை நான் தான் உனக்கு செஞ்சேன்றதை எப்படி அவர் வந்து வலியுறுத்தி சொல்லுவார், இப்படிதான் வந்து அவர் ஞாபகப்படுத்துவார். அதுதான் வந்து அந்த குழந்தையின் ரூபத்தில் அவ்வளோ அழகாக சிரிக்கிறாராம்.
அவ்வளோ அழகாக சிரிச்சுட்டு சகோதரி சொல்கிறாங்க, அடடா நான் வந்து ஃபோட்டோ எடுக்காமல் போயிட்டேனே, வீடியோ எடுக்காமல் போயிட்டேனே, அந்த அந்த அவனோட சிரிப்பு இன்னமும் என் காதில் ஒலிச்சிட்டே இருக்கு, இப்படியெல்லாம் அவன் சிரித்ததே கிடையாது, அவனோட முகம், அவன் பேசின தோரணை இதெல்லாம் எனக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்தது என் பிள்ளைய. அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க கணவருக்கு வந்து அந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடெல்லாம் இல்லை, ஆனால் அவரே அப்படியே வியந்து போய் பார்த்துருக்காரு. அந்த குட்டி பாப்பாவை வந்து கட்டாயமாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நான் பர்சனலாக கேட்டேன், நான் பார்க்கணும்னு சொல்லி கேட்டேன். கட்டாயமாக நம்ம எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு தான். ஏன்னா சாய் பிரணவுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பாபாவுடைய பெயரும் பிரணவ் அப்படின்னா பிரணவ மந்திரம் முருகப்பெருமானுடைய ஞாபகமாக தான் சாய் பிரணவ் அப்படின்னு வந்து அந்த பேர் வச்சிருக்கிறாங்க. அதுவும் 8 வருஷ தவம் அப்படின்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ நாளுக்கு அப்புறம் பிறந்த குழந்தை. அந்த குட்டி பையன் இவர் தாங்க. இந்த குட்டி பையன் எப்படிங்க பீரோ திறந்து பணம் எடுத்து பூஜை அறையில் வச்சேன், திரும்ப கொண்டு போய் உள்ளே வச்சேன், இவ்வளோலாம் எப்படி பண்ண முடியும்? அது முருகன் தான் பண்ணியிருக்கிறாரு. அது முருகன் மூலயமா வந்து இவங்களுக்கு அந்த குழந்தையின் ரூபத்தில் வந்து முருகப்பெருமானே இவங்களுக்கு பேசியிருக்காரு. எவ்வளோ ஒரு பாக்கியம், எவ்வளோ சந்தோஷம் இல்லை. இந்த சாய் பிரணவ குட்டிக்கு நம்ம எல்லாருடைய வாழ்த்துக்களும் அன்பும் வந்து சேரணும். வாழ்க வளமுடன் செல்லக்குட்டி, நீங்கள் நல்லா படித்து பெரிய ஆளாகணும், நிறைய பேருக்கு உதவிகள் செய்யணும். முருகனோட அருளும் பாபாவோட அருளும் வந்து உங்களுக்கு நிறைஞ்சி இருக்கணும்னு சொல்லி நாங்களும் இந்த நேரத்தில் வந்து வேண்டிக்கிறோம். இது போன்ற ஒரு நிகழ்வு சகோதரியோட வீட்டில் மட்டும் இல்லை, நிறைய அநேகமான வீடுகளில் சாட்சாத் முருகப்பெருமான் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க ரூபத்திலேயே வந்து ஒரு வார்த்தை, ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வந்து நம்ம குழந்தைங்களா இது பேசுது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம குழந்தைங்கள் ரூபத்தில் வந்து பேசுவார். அது நிறைய சகோதரிகளும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இம்மா அப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா நீங்கள் கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க. ஏன்னா சகோதரி அதுக்கப்புறமா சொல்கிறாங்க, இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்சதோ அவங்க உடம்ப சிலிர்த்து போய் குழந்தையோட காலில் விழுந்து வணங்கி குழந்தைக்கு முத்தம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு பூரிப்பான ஒரு விஷயம் இல்லையா? அதுக்கப்புறமா அவங்க சுதாரிச்சாங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஏ சாட்சாத் நம்ம குழந்தை மேலே முருகப்பெருமான் வந்து தான் அந்த சிரிப்பு என்னமோ என் காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்குன்றத அவங்க அப்புறமா அவங்க புரிஞ்சிருக்காங்க. அவங்களும் அவங்க மனைவியை வந்து அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே இருக்காங்களா, என்னது இது, எப்படி நடக்கும், இது என்ன சாத்தியம், இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சகோதரி இந்த வேலையை செய்திருக்காங்க. தன்னுடைய குழந்தையோட காலிலேயே விழுந்து வணங்கி அந்த குழந்தைக்கு வந்து முத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா அது சாட்சாத் முருகப்பெருமானுக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய ஒரு கைங்கரியம். அவர் வந்து ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை தானே. அவர் யாரிடம் விளையாடுவார்? தாம் பக்தர்களிடம் தான் விளையாடுவார். காலையிலேருந்து ஒரு போராட்டத்தை வச்சு, ஏன்னா சாயந்தரம் எப்பேற்பட்ட ஒரு காட்சியை கொடுத்துருக்காருல்ல. கஷ்டத்தை கொடுக்குற கடவுள் தான் பேரின்பத்தையும் கொடுப்பார். காலையிலேருந்து அவங்க கஷ்டப்பட்டாலும் சாயந்தரம் முருகனே வந்து காட்சி கொடுத்தாருல. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் கஷ்டத்தையே நான் பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமா நமக்கும் பேரின்பம் ஆகக்கூடிய முருகப்பெருமானோட தரிசனமும் நமக்கு கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோட இருங்க. அதோட முக்கியமா சகோதரி சொன்னது போல உங்களுக்கும் உங்களோட வேண்டுதல் நிறைவேறட்டும். நிறைவேறினதும் நிச்சயமா வந்து நம்ம சேனல்ல உங்களுடைய அற்புதங்களை வந்து பகிர்ந்துக்கோங்க. இதோட முக்கியமா அந்த சகோதரி சொன்னது என்னன்னா, எது எப்படி இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்கிறதையும் இந்த மாதிரி 108 முறை ஓம் சரவண பவன் எழுதுறதையும் விடவே விடாதீங்க. சகோதரி, இதை நீங்கள் ஆணித்தரமாக அழுத்தி சொல்லுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் நமக்கு இருக்கக்கூடிய இந்த 24 மணி நேரத்தில் ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரம் அது முருகனுக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி நாம் வந்து அன்றைய நாளை நம்ம வந்து தொடங்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான் இல்லைங்களா? ஸோ எல்லாரும் வந்து இந்த அற்புதம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அநேகமான மக்களிடம் முருகனோட அற்புதம் வந்து போய் சேரணும் அப்படின்றதால அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்து வர அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.